முறையாக இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட போர்க்கப்பல் உலக நாடுகளை மிரட்டும் நிஸ்டார். உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ள முதலாவது துணை போர்க்கப்பலான நிஸ்டார் இந்துஸ்தான் கப்பல் கட்டுமான நிறுவனத்திலிருந்து ஜூலை 8ஆம் தேதி விசாகப்பட்டினத்தில் இந்திய கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த போர்க்கப்பல் ஆழ்கடல் செயல்பாடுகள் மற்றும் மீட்பு பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் திறன் கொண்டதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சமஸ்கிருத மொழியில் நிஸ்டார் என்ற வார்த்தைக்கு விடுதலை, மீட்பு, கருணை என்று பொருள்படும். அந்த வகையில் கப்பலுக்கு நிஸ்டார் என்று பெயரிடப்பட்டுள்ளது. 10,000 டன் எடை கொண்ட இந்த கப்பல் 118 மீட்டர் நீளம் கொண்டதாகவும் அதிநவீன ஆழ்கடல் நீச்சல் உபகரணங்களுடன் கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஆழ்கடல் பகுதியில் 300 மீட்டர் ஆழத்திற்கு சென்று மீட்பு பணிகளை மேற்கொள்ளும் வகையில் இந்த கப்பல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நீர்மூழ்கி கப்பலில் அவசர நிலை ஏற்படும் சூழலில் அதிலுள்ள பணியாளர்களை மீட்டு பத்திரமாக வெளியேற்றும் வகையில் ஆழ்கடல் பகுதிகளில் நீரில் மூழ்கி செல்லக்கூடிய வகையிலும் 1000 மீட்டர் ஆழம் வரை கண்காணிப்பு மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் வகையிலும் இந்த கப்பல் பயன்படும். ஏறத்தாழ 75% உள்நாட்டு பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள இந்த நிஸ்டார் கப்பல் இந்திய கடற்படையின் உள்நாட்டு கட்டுமான பணியின் முன்னேற்றத்திற்கான மற்றொரு மைல்கல்லாகும். மேலும் இது மத்திய அரசின் தற்சார்பு இந்தியா, இந்தியாவில் தயாரிப்புகள் போன்ற திட்டங்களில் தொலைநோக்கு பார்வையில் நிறைவேற்றும் வகையில் அமைந்துள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.